முத்தை தருபத்தி திருநகையத்திக்கிற சத்தி சரவண முட்டி கொருவித்து குருபரையன ஓதும் முக்கட்பரமர்க்கு சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்க தமரரும் அடிவேன பத்து தலை தத்த கணிதொடு மொற்றை கிரிமற்றை பொழுதொரு வட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெற்ற தருபொருள் பட்சத்துடன் அச்சி தருள்வதும் ஒரு நானே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பயிரவிது கொட்க நடிக்க கழுதொடு கழுதாட திக்கு பரியட்ட பயிரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கு திகடகையன போத கொத்து பறை கொட்ட களவிசை குக்கு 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 குத்தி புதை புக்கு பிடியன முதுகூகை கொற்புட்டட நற்புட்டவுணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒற்ற பொறவல பெருமாளே.